ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான பாசிப்பருப்பு வச்சு எப்போது இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரே ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. அந்த பாசிப்பருப்பு நல்லா ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பில் நம்மளுக்கு நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, நல்லா ஃபைபர் சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு செல் டெவலப்மெண்ட், அது மட்டும் இல்லை போன் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வயதானவங்களுக்கும் கொடுக்கலாங்க. ஏன்னா இதில் ஒயிட் சுகர் எதுவும் கலக்கலை. இது நல்லா வெல்லம் வச்சு தான் செய்கிறனால ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 கப்பு, எந்த கப்பில் நம்ம அளவெடுக்கிறோமோ அதே கப்பு 2 கப்பில் தண்ணி ஊற்றிட்டு ப்ரெஷர் குக் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து சாஸ் பேனில் வந்து நம்ம வந்து எவ்வளோ பருப்பு எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லமும் எடுத்துட்டு 2 கப்பு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ கலர் வெல்லமாக நல்லா டார்க்காக எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஸ்வீட் பார்க்குறதுக்கு நேச்சுரல் கலரில் நல்லாயிருக்கும். அதோட நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி எடுத்துகிட்டு ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு அதோட முந்திரி பருப்பு ஒரு 7-8 முந்திரி பருப்பு, ஒரு 3 பாதாமையும் எடுத்துக்கிட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன். பாதாம் மட்டும் நறுக்கி போட்டுக்கிட்டேன். அதோட வந்து இதை வந்து நல்லா வறுத்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி எப்போவாது செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போதும் நம்ம ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா உங்களுக்கு வீட்டில் இருக்க உடனே இது மாதிரி பாசி பருப்பு வச்சு செஞ்சிடலாம் சட்டுன்னு. அதோட வந்து அந்த ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். அந்த நம்ம வறுக்கிற முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு அதோட வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து கோதுமை மாவு இருக்கு இல்லையா, கோதுமை மாவு 1 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் ரவை, வறுத்ததாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, கோதுமாவும் ரவையும் இதில் சேர்த்து செய்யுங்களே, சூப்பராக இருக்குங்க ஸ்வீட்டு. அதோட இது நல்லா கலந்துக்கலாம். கோதுமாவோட நேச்சுரலான கலரும் நம்மளுக்கு கிடைக்கும், சூப்பராகவும் இருக்கும் இந்த ஸ்வீட் சாப்பிட உடனே. அதோட இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வதக்கிட்ட பின்னாடி இதை ஒரு ப்ரெஷர் குக் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தல நல்லா வெந்துருச்சு. நல்லா குழவா நல்லா வெந்துடும். இது மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்க தேவையில்லை. ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கிட்டேன். கடைஞ்சிட்ட பின்னாடி இப்போ இந்த இதோட சேர்த்துக்கலாம் இந்த ஃப்ரைங் பேனில். இப்போ இந்த ஃப்ரைங் பேனில் இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா அழகாக பூ போல் வெந்துடும் அப்படியே. அதோட வந்து இந்த வெல்லம் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த வெல்லம் கலர்டு வெல்லமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஸ்வீட் சாப்பிடவோனே பார்க்கவோனே அழகாகவும் இருக்கும். அதோட இதோட கலந்துட்டு இப்போ விட்டுக்கரலாம். இப்போ நம்மளுக்கு பார்க்க ஒன்று எப்படி இருக்கும்னா அது கொஞ்சம் தித்தி தித்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே நம்மளுக்கு கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்படி கலந்து கலந்து விடவோன்னா, உடச்சி உடச்சி கலந்து விடவோன்னா அப்படியே பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா அப்படி கரைச்சி விட்டுக்கலாம். இப்படி ஸ்பூனாலேயும் இப்படி வந்து ஸ்பேச்சுலா வச்சு இப்படி இப்படி உடச்சோம்னாவே சரியாக வந்துடும்.
இப்போ இது ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் எனக்கு வந்து இந்த வெல்லம் தண்ணியும் அது மட்டும் இல்லாமல் இந்த நம்மளுக்கு பருப்பும் நல்லா சேர்ந்து வெந்துடும். அந்த வெல்லம் தண்ணியிலேயே நல்லா கரையவுனா வேகவுனா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிறலாம். ஒரு 2 சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த வெல்லம் தண்ணியில் வந்து இந்த பருப்பு நல்லா சேர்த்தாப்புல வேக உடனே நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோதுமாவும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், ரவையும் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸ்வீட் சாப்பிடணும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு உருண்டை கொடுத்தீங்கன்னா மறுபடியும் கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்படின்னு பாருங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிறோம்னா இது ஹல்வா பதத்துக்கு வரும். இப்போ கொஞ்சம் கட்டியாக ஆக்கிட்டு எடுத்தோம்னா இப்படி ஸ்பூனில் போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தோம்னா கரெக்டாக அந்த ஸ்பூனில் இப்படி இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.